நேசத்திற்குரிய நெஞ்சங்களே வணக்கம். களைப்பாற வேண்டுமா? கவிஞர் களப்பூர்கவி. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும்னா நடந்துதான் போகணும். பேருந்து வசதிகள்லாம் அப்ப கிடையாது. அப்படி நாம் நடந்து சென்று கொண்டிருக்கின்ற போது, வெகு தூரம் செல்லுகின்ற போது நமக்கு ஒரு களைப்பு ஏற்படும். அப்போது கூட வரக்கூடியவங்க சொல்லுவாங்க, எங்காவது கலப்பு கடை இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன கலப்பு கடைன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல கலப்பு கடைன்னு தான் சொல்லுவாங்க. தேநீர் விடுதி, அதாவது டீ கடையை அந்த காலத்துல கலப்பு கடை என்று சொல்வார்கள். அங்கே அமர்ந்து ஒரு தேநீர் அருந்தி விட்டு மீண்டும் களைப்பாரி அந்த இடத்திலிருந்து நாம் பயணத்தை தொடர்வோம். அதுபோல கடவுள் ஈசனுக்கு களைப்பு தோன்றிய போது அவர் களைப்பாறுவதற்காக தேடிய இடம்தான் திருக்களப்பூர். அங்கே அப்படி களைப்பாற வந்த ஈசனுடைய பெயர் திருக்கோடி வனத்தீசன். திருக்கோடி வனத்தீசன் என்ற சொல்லிலிருந்தே இந்த பகுதி வனங்கள், அதாவது மரம் செடி கொடி போன்ற காடுகள் அடர்ந்த ஒரு வனப்பகுதியாக இருந்திருக்க வேண்டும். அதாவது குறிஞ்சி நிலமாக இருந்திருக்க வேண்டும். பிற்காலத்திலே மக்கள் அவற்றை திருத்தி பயிர் தொழில் செய்யக்கூடிய விவசாய நிலங்களாக மாற்றி இருக்கலாம் என்று கருதுகிறோம். ஆனால் அது மருத நிலமாக மாறியிருக்க வேண்டும். அப்படி இறைவன் ஈசனே களைப்பாறுவதற்காக தேர்வு செய்த அந்த திருக்களப்பூரிலே நாம் பிறந்திருக்கிறோம் என்பது நமக்கெல்லாம் மிகவும் பெருமை. சின்ன வயதிலிருந்தே பார்த்திருக்கிறேன், அந்த ஊரிலே அமுது படையல் போன்ற நல்ல விழாக்களெல்லாம் நடத்தி மக்களுக்கு உணவளித்து மகிழக்கூடிய ஒரு ஊர், அருமையான ஒரு ஊர். அந்த ஊரிற்கு வந்தவர்களுக்கும் அந்த ஊரின் வழியாக நடைபயணமாக செல்பவர்களுக்கு கூட அவர்களை நாம் உபசரித்து, சின்ன வயதிலே பார்ப்போம், அவர்கள் எங்கே செல்கிறார்கள் என்ன என்பதையெல்லாம் கேட்டு உபசரித்து அவர்கள் அங்கே சோர்வுகளை தங்கள் களைப்புகளை போக்கிக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஊராக அந்த ஊர் இருந்திருக்கிறது. அந்த காலத்திலிருந்தே நல்ல தான தர்மங்கள் எல்லாம் அங்கே நடைபெற்று வருவதை பார்த்திருக்கிறோம். மீண்டும் அந்த ஊரினுடைய இன்னொரு சிறப்பு என்று என்னவென்று கேட்டால், சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலை போன்றே அதே காலத்திலே இந்த கோயிலும் உருவாகி இருக்கலாம் என்று கருதுகிறோம். அதனால் இந்த ஊரிற்கு இங்கே நடராஜர் சிவகாமி அம்மையாருடன் இந்த கோயிலில், இதே சிவன் கோயிலில், இதை சிவன் கோயில் என்றும் பெரிய கோயில் என்றும் நடராஜர் கோயில் என்றும் சொல்வார்கள். இந்த இடத்திலே நடராஜரும் இருக்கின்ற காரணத்தால் இந்த ஊருக்கு மேல சிதம்பரம் என்று இன்னொரு பெயரும் இருக்கிறது. ஆக இறைவனே களைப்பாற வந்த ஓர் ஊர் திருக்களப்பூர். ஆகவே நாமும் நமது ஊரை நோக்கி வருபவர்களுக்கும் நம் ஊரிலே வந்து தங்கியிருப்பவர்களுக்கும் திருக்களப்பூர் மண்ணிலே பிறந்தவர்களுக்கும் நாம் தான தர்மங்களிலே அந்த காலத்தில் இருந்ததைப் போல தொடர்ந்து பல தான தர்மங்களை செய்து மக்களுக்கெல்லாம் களைப்பாறுதலை தரக்கூடிய ஓர் ஊராக வருங்காலத்திலே திருக்களப்பூர் மிகவும் சிறப்பு பெற்று திருக்கோடி வனத்தீசன் ஆலயம் உலகமெங்கும் புகழ்பெற்று நாமெல்லாம் உலக அரங்கிலே இறைவன் ஈசன்தான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட அந்த ஈசனே நம்ம ஊரிலே குடிகொண்டிருக்கின்ற போது உலக அரங்கிலே திருக்களப்பூரை தூக்கி நிறுத்துவோம், நாமும் தான தர்மங்களிலே ஈடுபடுவோம் என்று கூறி நன்றியுடன் கவிஞர் களப்பூர் கவி.